இந்த மார்கழி அமாவாசை அப்படின்ற போது பெருமாளுடைய கணங்களான அனுமார் அவதரிச்சது மார்கழி மாசம் அமாவாசை.
அனுமனுக்கு பிடிச்சது வந்து வடமாலை அப்படின்னு இருந்தாலும் இந்த அனுமன் ஜெயந்தி கொண்டாடும் பொழுது வெற்றிலை மாலை தான் சிறந்தது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கான காரணம் என்ன?
ஸோ வெத்தலை மாலை அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னாக்கா இருக்கிற எல்லா பொருளை நீங்க பூ எடுத்துக்கோங்க, அச்சதை எடுத்துக்கோ, எல்லாத்தோட ரொம்ப பவர்ஃபுல்லானது வெத்தலை. இந்த துளசி மாலை நீங்க எடுத்துட்டு போயிட்டீங்கன்னா அந்த அரோமாக்கு அந்த ஆஞ்சநேயரோட முகமே மலர்றதை பார்க்கலாம். ஏன்னா அவருடைய தலைவன் ராமனுக்கு பெருமாளுக்கு சாத்தக்கூடியது அந்த துளசி மாலை.
இந்த அனுமன் ஜெயந்தியில இருக்கக்கூடிய விரதங்கள் அப்படின்னு சிறப்பு வாய்ந்ததா சொல்றாங்க. அந்த விரதங்கள் குறித்து சொல்லுங்க மேம்.
திருமண தடை இருக்கக்கூடியவங்க இந்த அனுமார் ஜெயந்தியில விரதம் இருக்கலாம். இந்த விரதம் எப்படி இருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா,
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். ஆலயம் தொழுவது மட்டுமல்ல ஆன்மீகம், அதன் ஆழம் அதிகம் அப்படின்றத உணர்த்துற விதத்துல நிறைய ஆன்மீக விருந்தினர்களை சந்திச்சுட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட ஜோதிட சிரோன்மணி ரேவதி ராஜேஷ் கண்ணா மேம் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
இப்போ இந்த மார்கழி மாதத்துலதான் வந்து அனுமன் ஜெயந்தியும் வழிபட செய்யறாங்க. அந்த அனுமன் ஜெயந்தியோட சிறப்புகள், அதை எப்படி வழிபடணும் அப்படின்னு சொல்லிருங்க மேம்.
ஆமா, சோ இந்த மார்கழி மாசம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா ஒவ்வொரு மாசத்துலயும் ஒவ்வொரு அமாவாசை ஒரு ஒரு விசேஷத்தை சொல்லும். இந்த மார்கழி அமாவாசை அப்படின்ற போது பெருமாளுடைய கணங்களான அனுமார் அவதரிச்சது மார்கழி மாசம் அமாவாசை. அமாவாசையும் அஹ் மூல நட்சத்திரமும் இணைந்த நாள்ல அவர் பிறந்தார். எப்பவுமே மார்கழி மாசம் அமாவாசை மூல நட்சத்திரம் இணைஞ்சுதான் வரும். சோ இந்த அமாவாசையோட விசேஷம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இந்த முப்பதாம் தேதி டிசம்பர் முப்பது பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு முழு நாளும் மூல நட்சத்திரம் அமாவாசை திதி இணைஞ்சு இருக்கு. சோ இந்த மா அனுமாருடைய கதைகள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, கதைகள் இல்லை, அது புராணம் வரலாறு. சோ அவர் வந்து வீரத்துக்கும் அவர் தான், அதே போல வந்து கணவன் மனைவி பிரிஞ்சு இருந்தவங்கள சேர்த்து வச்சதும் அவர் தான். சோ கல்விக்கும் அவர் தான். சூரியன் பகவான் கிட்ட நேரா போய் படிச்சவரும் அவர் தான். சோ ஒரு குழந்தை படிக்கணும்னாலும் இந்த இந்த அனுமான் ஜெயந்தியை வழிபாடு செய்யலாம். கல்யாணம் ஆகி பிரிஞ்சிருக்காங்கன்னாலும் இந்த அனுமான் ஜெயந்தியை வழிபாடு செய்யலாம். அதே போல வந்து இந்த விசேஷங்கள், அதாவது ஆஹ் ராமர் வந்து அனுமாரை அனுப்பி வைக்கும் போது சீதையை பார்த்த உடனே அவர் சொன்ன வார்த்தை கண்டேன் சீதையை அப்படின்னு அந்த சுந்தரகாண்டத்துல அந்த அழகா இருக்கும் விஷயம். அதே போல உங்களுக்கு கல்யாணம் ஆகலை அப்படின்ற போது ஒரு வாழ்க்கை வர உங்களோட ஜென்ம பார்ட்னர் யாரு அப்படிங்கிறத கண்டு கொடுக்கறதும் இந்த அனுமார் தான். அடுத்த விஷயமா வந்து பாத்தீங்கன்னா வாரிசுங்க, குழந்தை பாக்கியத்துக்கு முதல் காரணம். ஏன்னா எல்லாரும் சொல்லுவாங்க சன்னியாசி சன்னியாசின்வாங்க, சன்னியாசிலாம் அவர் கிடையாது, அவருக்கும் வாரிசுகள்
அனுமனை வழிபடணும்னாலே வந்து பேச்சுலர் கடவுளை எதுவும் வழிபடுறீங்க அப்படின்னுவாங்க.
இல்ல இல்ல அனுமாருக்கு வாரிசுகள்லாம் இருக்கு, குழந்தைகள்லாம் இருக்காங்க. ஆஹ் அது ஒரு ஒரு இடத்துல போர் போட் பண்ணிட்டு இருக்கும்போது அவரோட விந்தணு போய் கடலுக்குள்ள கலந்து அதுல ஒரு ஜீவனுக்கு பிறந்த வாரிசுகள்லாம் இருக்கு, அது இல்லைன்னுலாம் கிடையாது. ஸோ அப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த அனுமார் ஜெயந்தியை வழிபாடு செய்யும் போது இதுல வந்து நிறைய வகைகள் இருக்கும். விளக்கேத்தணுமா, வெண்ணெய் சாத்தணுமா, வடை மாலை போடணுமா, துளசி மாலை போடணுமா, எந்த ஆஹ் வெத்தலை மாலை போடணுமா, இவ்வளோ டாபிக்ஸ் இருக்கும்.
வெத்தலை மாலை.
அப்போ வந்து பாத்தீங்கன்னா அனுமார் ஜெயந்தி அப்படின்றது முதல் விஷயம் நம்மளுக்கு ஒரு பாதுகாப்பு, வாரிசு, இணைவு, எல்லா செல்வ செல்வ செழிப்புக்கு அனுமாருக்கு என்ன சம்பந்தம்னு கிடையவே கிடையாது. இந்திரனால தாக்கப்பட்ட அனுமாருக்கு வாயு பகவானுடைய பையன் இவர். இந்திரன் தாக்கப்பட்டுட்டாங்கன்னா வாயு பகவான் என்ன பண்ணாருன்னா தன்னோட காற்றையே விடாம பூமிக்கே வே அவ்வளோ மூச்சோட சுவாசம் இல்லாத அளவுக்கு ஆயிட்டாங்க. அப்ப தேவர்கள் எல்லாம் வந்து அந்த அனுமாரை வாழ்த்தி அந்த அவருக்கு உண்டான அச்சரங்கள் இதெல்லாம் இந்த குழந்தை பிற்காலத்துல மிகப்பெரிய ஒரு இறைவனா வருவான், இல்ல பல பேரோட சங்கத்தை சங்கடத்தை நீக்குவான்னு சொல்லி வாயு பகவானை மகிழ்ச்சிட்டு அதுக்கப்புறம் தான் காற்றுகள் எல்லாமே வந்துச்சு. அதனாலதான் பாருங்க மார்கழி மாசத்துல பனிமூட்டமா இருக்கும், காற்றை விட குளிர் தான் அதிகமா இருக்கும். அந்த அனுமார் ஜெயந்தி முடிஞ்சதுக்கு அப்புறம் பாருங்க காற்றுகள் வர ஆரம்பிக்கும், அந்த பனியுடைய அளவு குறைய ஆரம்பிக்கும். அதான் அந்த கிளைமேட்டோட விஷயத்தையும் இந்த இதுக்குள்ள அடங்கி இருக்கு.
இப்போ வட மாநிலங்கள்ல இல்ல மற்ற மாநிலங்கள் மாநிலங்கள்லாம் பார்க்கும்பொழுது பாத்தீங்கன்னா இந்த அனுமன் ஜெயந்தி வந்து வைகாசியில வரக்கூடிய அமாவாசையில கொண்டாடுறாங்க. நம்ம மட்டும் மார்கழியில வரக்கூடிய அமாவாசையில கொண்டாடுறோம் மேம். அதுக்கு
அதாவது நம்ம தமிழ் பாரம்பரியப்படி பாத்தீங்கன்னாக்கா தென்னகத்துல மார்கழி மாசம் அமாவாசை அனுமார் ஜெயந்தி. வடநாட்டுல வந்து பாத்தீங்கன்னா பங்குனி மாசம் பௌர்ணமிக்கு அடுத்த நாள் வரக்கூடிய பிரதம வளர்பிரத பிரதம திதியில அனுமார் ஜெயந்தி அங்க கொண்டாடுவாங்க. வித்தியாசம் ஒண்ணும் கிடையாது. என்ன தென்னகத்துல பிறந்தவர் ஆஞ்சநேயர் இங்கேருந்து வடநாட்டுக்கு போய் அங்க ராமருக்கு ஹெல்ப் பண்ணி எல்லாம் பண்ணி அங்க போய் ராமரோட வந்து ராமேஸ்வரத்துல பாதை அமைச்சு போனனால ரெண்டு வித்தியாசப்படும். எப்படி நம்மளுக்கு வந்து தசரா, அவங்களுக்கு தசரா தான், நம்மளுக்கு நவராத்திரி. அங்க தசரா தான் தீபாவளி மாதிரி கொண்டாடுவாங்க, நம்ம நவராத்திரியை கொண்டாடிட்டு அதுக்கப்புறமா தீபாவளின்னு ஒரு நாள் கொண்டாடுவோம். இவ்வளவுதான் வித்தியாசமே தவிர, ஆனா அவர் பிறந்தது அவர் உதிச்சது வந்து அமாவாசை, மார்கழி மாசம் அமாவாசை மூல நட்சத்திரம்.
இப்போ அனுமனுக்கு பிடிச்சது வந்து வடமாலை அப்படின்னு இருந்தாலும் இந்த அனுமன் ஜெயந்தி கொண்டாடும் பொழுது வெற்றிலை மாலை தான் சிறந்தது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கான காரணம் என்ன?
வெற்றிலை, அதாவது ஒரு ஒரு பொருட்கள் இருக்கு. இப்ப வந்து அனுமாருக்கு வந்து நீங்க வெத்தலை மாலை போடுறீங்க அப்படின்னாக்கா ஃபர்ஸ்ட் வெத்தலை ஊசியில குத்தக்கூடாது, கட்டி தான் போடணும். உங்க வயசு எவ்வளவோ அவ்வளோ வயசுக்கு தான் வெத்தலை போடணும். ஸோ வெத்தலை மாலை அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னாக்கா இருக்கிற எல்லா பொருளை நீங்க பூ எடுத்துக்கோங்க, அச்சதை எடுத்துக்க, எல்லாத்தோட ரொம்ப பவர்ஃபுல்லானது வெத்தலை. ரொம்ப நாள் வழக்கு, வம்பு வழக்கு, பிரச்சனை, செய்வன விஷயம், ஒரு எதிரியால தாக்கப்பட்டிருக்கீங்க, இல்ல வீட்டுக்குள்ளேயே வந்து ஒரு கணவன் கிட்ட அடிமைப்பட்டு இருக்கீங்க, இல்ல ஒரு மனைவி கிட்ட அடிமைப்பட்டு இருக்கீங்க, இல்ல குடும்ப தலைவன் கிட்ட அடிமைப்பட்டு சுதந்திரமா உங்களால ஒரு வேலை செய்ய முடியல அப்படின்னு இருக்கக்கூடிய இடங்கள்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த அனுமர் ஜெயந்தி வந்து வெத்தலை மாலை போட்டீங்கன்னா இந்த விஷயங்களோட வீரியங்கள் குறைச்சு கொடுத்துருவாரு. அதுதான் ஃபர்ஸ்ட் விஷயம். ரொம்ப நாள் வழக்கு, பூர்வீக சொத்து, ஐயோ இந்த பிரச்சனையை முடிச்சாவது கொடுத்துருங்களேன் அப்படின்ற போது ஒரு மாலை, வெத்தலை மாலை அவர் ஹைட்டுக்கு போட்டுட்டீங்க அப்படின்னாலே அது சக்சஸ் ஏற்படுத்தி கொடுத்துரும். அதாவது ஏன் இந்த நாள்ல தான் போடணுமா, எல்லா நாளும் போடக்கூடாதான்னு ஒரு கேள்வி வரும். ஒரு இறைவன் அவருக்குண்டான ஒரு நாள் நட்சத்திரத்துல அவரோட முழு வைப்ரேஷனை வெளிக்காட்டக்கூடிய நாள் இது. எல்லா நாளும் வைப்ரேஷன் இருக்கும், எல்லா நாளும் கற்பூர ஆரத்தில அவர் வந்து நிப்பாரு. ஆனா அவருக்குன்னு உண்டான திதி நட்சத்திரம், இப்ப நீங்க நார்மல் டேக்கு உங்க பிறந்த நாளுக்கும் எப்படி இருப்பீங்க, அந்த மாதிரிதான் அந்த திதியும் நட்சத்திரமும் இணையும் போது ஒரு பிரகாசம் இருக்கும், அந்த முகூர்த்தம் ஒரு வெற்றியை கொடுக்கும். அப்ப வெத்தலை மாலை போடும்போது வழக்குகள், பஞ்சாயத்துக்கள், பிரச்சனைகளை நீக்கி கொடுக்கும். அதே போல வடமாலை, வடமாலைன்னு எடுத்துக்கும் போது பாத்தீங்கன்னாக்கா எல்லாருக்கும் தெரிஞ்சது கருப்பு உளுந்து அப்படியே ஊற வச்சு பச்சரிசியோட தண்ணியே விடாம அரைச்சி சுட்டு வைப்பாங்க. ஏன்னா வெங்காயம் சேர்க்கக்கூடாது அவருக்கு வடையில. ஸோ இந்த வடமாலைன்னு எடுத்துக்கும் போது பாத்தீங்கன்னா ஜாதகத்துல இருக்கிற நவகிரக தோஷங்கள், அதே போல ஒரு தி திருமண தடையா இருக்கட்டும், ஒரு புத்திர தடையா இருக்கட்டும், ஒரு தொழில்ல தடைகளை சந்திச்சுட்டு இருக்காங்க, தடைன்ற வார்த்தையை உடைக்கணும் அப்படின்னா வடமாலை சாத்துறது. ஸோ வடமாலை நூத்தி எட்டும் போடலாம், பதினொன்னும் போடலாம், லட்சத்தி எட்டும் போடலாம், ஆயிரத்தி எட்டும் போடலாம். உங்களோட வசதிக்கு ஏற்பதான். இவ்வளவுதான் போடுன்னு அவர் சொல்லல. ஒரு மாலையை நீங்க போட்டா கூட மனசார போடும்போது உங்க ஜாதகத்துல எப்பேற்பட்ட கிரக தோஷம், ஏன்னா நவகிரகத்தினுடைய தலைவனே சூரியன். அந்த சூரியன் கிட்டே அவர் போய் படிச்சுட்டாரு எல்லா விஷயத்தையும். அவர் சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, சூரிய பகவான் சொல்றாரு, நான் ஒரு இடத்துல நிக்க மாட்டேன், போய்கிட்டே இருப்பேன், நீ வந்து படிக்க முடியுமா? தாராளமா முடியும். அப்ப மேஷத்துல சித்திரை மாசம் தொடங்கி பங்குனி மாசம் முடியும் போது அவர் ஒவ்வொரு கட்டத்துல ஒவ்வொரு ஆதித்யனை பார்த்தாரு. சித்திரை மாசம் வெயில் எப்படி இருக்கும், வைகாசி மாசம் வெயில் எப்படி இருக்கும், ஐப்பசி மாசம். அப்ப ஒவ்வொரு காலகட்டத்துல அவர் பன்னெண்டு ஆதித்யங்கிட்ட பன்னெண்டு பாடங்களை படிச்சவர். முதல் ஜோதிடரும் அவர் தான், முதல் மருத்துவ சாஸ்தாவும் அவர் தான். அப்ப அவர்கிட்ட வந்து இந்த வடமாலை சாத்தும் போது நவகிரக தோஷத்தை எப்படி நீக்கணும், திருமண தடையா, புத்திர தடையா, மாங்கல்ய தோஷமா, எந்த தோஷமா இருக்கட்டும், அங்க போய் அந்த வடமாலை சாத்தும் போது சக்சஸ் கொடுத்துரும். வீரியத்தை குறைச்சி அந்த வேலையை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதான் வடமாலைக்கு உண்டான விஷயம். வெண்ணெய், வெண்ணெய் எடுத்துட்டு போய் சாத்துவாங்க. ஸோ அந்த வெண்ணெயோட விஷயம் என்னன்னா, பால்லேருந்து கிடைக்கக்கூடியது, சந்திரனுடைய பொருள். பாலா இருக்கும்போது சந்திரனு, அந்த பால் தயிராகும் போது சுக்கிரனு, அந்த சு சுக்கிரன்லேருந்து வெண்ணெயை எடுக்கும்போது குரு. அது எவ்வளவு ப்ராசஸ் இருக்கு பாருங்க. அந்த வெண்ணெயை வந்து நெய்யாக்கும் போது குரு சந்திர யோகம். அப்ப அந்த வெண்ணெயை எடுத்துட்டு போய் ஒரு இடத்துல சாத்தும் போது கடனை தீர்த்து கொடுத்துரும். வன் வெண்ணெய் எப்படி ஒரு ஹீட்டு பட்டா உருகி போயிடுதோ, மலை போல இருக்கிற கஷ்டம், மலை போல இருக்கிற வியாதி, மலை போல இருக்கக்கூடிய கடன், அந்த சுமையை நீக்கணும் அப்படின்னாக்கா வெண்ணெய் எடுத்துட்டு போய் சாத்துனீங்க அப்படின்னாலே அந்த பிரச்சனையோட, ஏன்னா உடனே நிறைய பேர் கிண்டல் பண்ணுவாங்க, சாமியே வந்து காசு கொடுத்துட்டு போயிருமா, சாமியே வந்து பண்ணு. உங்களுக்கு என்ன பாதை, அந்த பாதையை ஏற்படுத்தி கொடுக்கறது தான் இறைவனோட வேலை. அப்போ இந்த மாதிரி தடைகளை சந்திச்சுட்டு இருக்கேன், எனக்கு பாதையை காட்டையான்னு சொல்லி நீங்க போய் சாத்தும் போது அந்த விஷயத்துக்கான வெ-, வெற்றிகள் ஏற்படுத்தி கொடுத்துரும். இதுதான் வந்து வெண்ணெய். அடுத்து துளசி மாலை. இந்த துளசி மாலை நீங்க எடுத்துட்டு போயிட்டீங்கன்னா அந்த அரோமாக்கு அந்த ஆஞ்சநேயரோட முகமே மலர்றதை பார்க்கலாம். ஏன்னா அவருடைய தலைவன் ராமனுக்கு பெருமாளுக்கு சாத்தக்கூடியது அந்த துளசி மாலை. அந்த துளசி மாலை எடுத்துட்டு போய் நீங்க மாத்தும் போடும்போது செல்வ செழிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். பண கஷ்டம், பணத்துல நஷ்டமாயிட்டேன், எனக்கு வர வேண்டிய பணம் வரல, ப்ராஃபிட் இல்லை அப்படின்னு சொல்றவங்க இந்த துளசி மாலையை வந்து அங்க போய் போடலாம். ஒவ்வொரு சனிக்கிழமையும் போடலாம். இந்த அனுமார் ஜெயந்தி அன்னைக்கு போடும்போது இன்னும் சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, கோவிலுக்கு போக முடியலங்க, என்னங்க வயசாயிடுச்சு, இல்லை இப்போ உள்ள டென்ஷன், ஒர்க் டென்ஷன்ல யாரும் போக முடியாதவங்க வீட்டிலே அனுமார் படத்துல வாளுக்கு பொட்டு வச்சு ஒரு நெய் தீபம் ஏத்திட்டு இந்த துளசி மாலையை சாத்தி, இல்லை வடை மாலையை சாத்தி, இல்லை வெண்ணெயை சாத்தி தாராளமா வழிபாடு பண்ணலாம். பண்ணிட்டு என்ன, எந்த ஒரு இறைவனுக்கு நீங்க பண்ணாலும் ஒரு அன்னதானம் ஒண்ணு கொடுத்துட்டீங்கன்னா அந்த இறைவனுடைய ஆற்றலே வந்து அதை வாங்கி சாப்பிடும். அப்ப இது முடிச்சதுக்கு அப்புறமா வெண்ணெய் சாத்துறீங்களா, கொஞ்சோண்டு வெண்ணெய் ஒரு பக்கத்து வீட்டு குழந்தைக்கு கொடுங்க. அஹ் வடமாலை சாத்துறீங்களா, ஒரு ரெண்டு பேருக்கு கொடுங்க. அது கொடுக்கும்போது நல்லா அவருக்கு ரொம்ப பிடிச்சது தயிர் சாதம். தயிர் சாதத்துல நாவல் பழமோ இல்ல மாதுளை முத்துக்களோ போட்டு வச்சுட்டீங்கன்னா அவரே ஓடி வந்து சாப்பிட்டுருவாரு. அந்த இது அந்த பிரசாதமே தேவ பிரசாதமா ஆயிடும். ஸோ அது வைக்கும் போதே சிறப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஆஹ் அதுக்கப்புறமா அந்த அனுமன் ஜெயந்தியில இருக்கக்கூடிய விரதங்கள் அப்படின்னு சிறப்பு வாய்ந்ததா சொல்றாங்க. அந்த விரதங்கள் குறித்து சொல்லுங்க மேம்.
ஃபர்ஸ்ட் விரதம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னாக்கா ரா- ராமரும் சீதையும் பிரிஞ்சு இருக்கக்கூடிய கணவன் மனைவியை இணைச்சு வச்சவர் அவர்தான். அப்ப திருமண தடை இருக்கக்கூடியவங்க இந்த அனுமார் ஜெயந்தியில விரதம் இருக்கலாம். இந்த அனுமார் ஜெயந்தி வி- இந்த விரதம் எப்படி இருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா ரெண்டு அகல்ல ஏத்தி வைக்கணும். ஒரு அகல்ல வந்து நெய், ஒரு அகல்ல வந்து வெண்ணெய், ஒரு அகல்ல பஞ்சு திரி, ஒரு அகல்ல வந்து வாழைத்தண்டு திரி போட்டு தீபம் ஏத்தணும். துளசி மாலை சாத்தி. இதுக்கு முக்கியமான ஒரு விஷயம் மௌன விரதம். கல்யாண தடை நீங்கணும், கணவன் மனைவி ஒத்துமையா இருக்கணும். இந்த தீபம் ஏத்தி அந்த தீபம் குளிர்ற வரைக்கும் எவ்வளவு தூரம் அமைதியா இருக்கிறீங்களோ அந்த இல்லையா என்னால வ- இருக்க முடியாதுன்னு போது ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. நூத்தி எட்டு இல்லையா ப ஆயிரத்தி எட்டு சங்கல்பம் வச்சு சொல்லுங்க. அது சொல்லி முடிக்கும் போது அந்த விளக்கு குளிர வச்சுட்டு உங்க ஆற்றல் தொடங்கும் போது சிறப்பா ஏற்படுத்தி கொடுக்கும்.
அனுமன் ஜெயந்தி குறித்த நிறைய தகவல்களை எங்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.